பழனி முருகன் கோவில் 10 அதிசயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பழனி முருகன் கோவிலில் இருக்கிற 10 அதிசயங்களோட லிஸ்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. முதல்.
முதன் முதல்ல காவடி எடுத்ததும் பழனியில தான். முதல் முதல்ல தங்கத்தேர் இழுத்ததும் பழனியில தான். இங்குதான் முருகர் குழந்தை வடிவில் காட்சியளிக்கிறார். இங்கு மட்டும்தான் முருகர் மேற்கு திசையை நோக்கி இருக்கிறார். இங்கு மட்டும்தான் முருகர் தண்டத்தோடு காட்சியளிப்பார். அதனால்தான் தண்டாயுதபாணின்னு இன்னொரு பேர் இருக்கு. பழனியில மட்டும்தான் போகர் நவ பாஷான சிலை செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நைட் ஆனால் முருகருக்கு வேர்க்குமா. இந்த கோவிலில் முருகருக்கு விபூதி, சந்தனம்,
கற்சிலை என்றாலும்
பஞ்சாமிர்தம், மார்கழி மாசத்துல பன்னீரால அபிஷேகம் பண்றாங்க.
அற்புதம் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும்.
முருகனை மனமுருகி வேண்டுங்க, அவன் உன்னோடு என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். யாமிருக்க பய.